அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா, அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பமாக எமது எல்லா நிலைகளிலையும் அல்லாஹு தாலாவை அஞ்சி பயந்து தக்வாவோட நடந்து கொள்ளும்படியும், அதிகமாக அல்லாஹு தாலாவை நினைவு கூறி திக்ரு செய்யும் படியும் நல்ல உபதேசம் செய்து கொண்டார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம் அனைவர் மீதும் அல்லாஹு தாலா ஒரு கண்காணிப்பாளனாக இருந்து கொண்டிருக்கின்றான். எங்களை அல்லாஹு தாலா கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். ஒக்கஃபா பில்லாஹி ஒலியன் ஒக்கஃபா பில்லாஹி நசீரா. நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய நேசத்துக்குரியவனாக இருப்பதற்கு அல்லாஹு தாலா மிகவும் போதுமானவன். உங்களை விரும்பக்கூடியவனாக இருப்பதற்கு அல்லாஹு தாலா போதுமானவன். உங்களுக்கு உதவி செய்வதற்கும் போதுமானவன் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய குத்பா அடிப்படையாக நல்ல நூற்றாண்டில், சிறந்த நூற்றாண்டில் வாழ்ந்த அந்த சஹாபாக்கள், அல்லாஹு தாலாவுடைய நபிசல்லாஹு அல்லாஹு தாலாவுடைய தூதர் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள், அவர்களோட ஒன்றாக இருந்து அவர்களோட இருந்து இந்த Islam த்துக்காக வேண்டி பாடுபட்ட அந்த நபி தோழர்களை பற்றி தான் இருந்தது. அவர்கள் மிகச்சிறந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள், மனிதர்களில் மிக தெளிவான மிகச் சிறந்தவர்களாக இருந்தவர்கள். திரும்ப அவர்கள் மாதிரி ஒரு சமுதாயம் இந்த உலகத்தில் வரமாட்டார்கள். இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்களே மிகச் சிறந்த சமுதாயம். நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு பின்னால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களையும் மிகச் சிறந்தவர்கள் அவர்கள்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள், சஹாபாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள், ஹைருன் நாஸ் கர்னி, மனிதர்களிலே மனிதர்களிலே மிகச் சிறந்தவர்கள் என்னுடைய நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள். சும்மல்லதீன யலூனஹும், அதற்கு பின்னால் அடுத்த நூற்றாண்டில் அவர்களை அடுத்து வரக்கூடியவர்கள். சும்மல்லதீன யலூனஹும், அதற்கு பின்னால் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் என்று இந்த மூன்று நூற்றாண்டுகளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறியிருக்கின்றார்கள்.
ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடும் போது இதை பற்றி கூறும்போது கூறுகின்றார்கள், அந்த சஹாபாக்கள் அவர்களுடைய வரலாற்றை ஒருவன் மிகவும் ஆழமாக சிந்திக்கும் போது உறுதியாக அவன் எடுக்கக்கூடிய முடிவு என்ன தெரியுமா? நபிமார்கள், அதாவது நபிமார்களுக்கு அடுத்ததாக அல்லாஹ் தாலாவுடைய படைப்புகளிலே மிகச் சிறந்தவர்கள் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தோழர்கள். அவர்களை போன்று அதுக்கு முன்னாலும் இருக்கிறது இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் அது அப்படி ஒரு கூட்டம் எந்த செய்ய போறதில்லை, இந்த உலகத்துக்கு வரப்போ வர மாட்டார்கள் என்பதை அவர்களுடைய வரலாற்றை பார்க்கும்போது விளங்கி கொள்ளலாம், உறுதியாக அறிந்து கொள்ளலாம். அவர்கள் சிறந்தவர்களையும் மிகச் சிறந்தவர்கள். இந்த உல இந்த உம்மத்துடைய இந்த உம்மத்தில் மிகச் சிறந்தவர்களில் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நபித்தோழர்களை அவர்களை சிறப்பித்து அவர்களை அவர்கள் சிறந்தவர்கள் என்ற அந்த நற்சான்றிதழை அல்லாஹு தாலாவே வழங்கி இருக்கின்றான். அல்லாஹு தாலாவே அந்த நற்சான்றிதழை ஏழு வானங்களுக்கு மேலால் இருந்து வணங்கிவிட்டான். நபி அல்லாஹு தாலா என்ன குறிப்பிடுகின்றான்? அல் குர்ஆனிலே கூறும்போது, முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவுடைய தூதர். வல்லதீன மாஹு அஷித்தாஹு அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும், அவர்களோடு இருப்பவர்கள் யார் இருந்தார்கள்? சஹாபாக்கள். அவர்களோடு இருப்பவர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் குறிப்பிடுவது அந்த சஹாபாக்கள் அனைவரையும். வல்லதீன மாஹு அஷித்தாஹு அலல் குஃபார், அவர்களோடு அந்த இருந்தவர்கள் காபிர்கள் மீது மிக கடுமையாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள். ருஹமாஉ பைனஹும் ஃபீமா ருஹமாஉ பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் மிக அன்பாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள். அல்லாஹு தாலாவுடைய எதிரிகளுடன் மிக கடுமையாக நடந்து கொண்டாலும் அவர்களுக்கு மத்தியில் மிக அன்பாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள். தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதன், அல்லாஹு தாலா அவர்களை புகழ்ந்து கூறுகின்றான். நீ அவர்களை பார்க்கும்போது எப்போதும் ருக்குவிலையும் சுஜூதிலையும் தொழுது கொண்டிருப்பார்கள். எப்தகூன ஃபத்லன் மின் ரப் மினல்லாஹி வ ரித்வானா, அல்லாஹு தாலாவிடமிருந்து அவர்கள் அவனுடைய சிறப்பையும் அவனுடைய அதாவது பொருத்தத்தையும் அவர்கள் எதிர்பார்த்தவர்களாக தொழக்கூடியவர்கள், தொழுது கொண்டிருக்கக்கூடியவர்கள். சீமாஹும் ஃபீ உஜூஹிஹிம், மின் அசரி சுஜூத், அந்த சுஜூதின் காரணமாக அவர்களுடைய நெற்றியிலே அந்த அவர்களுடைய அடையாளம் தான் அவர்களுக்குரிய மிகப்பெரிய அடையாளம் என்பதாக அல்லாஹு தாலா அவர்களை புகழ்ந்து கூறுகின்றான். அல்லாஹு தாலாவால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய நற்சான்றிதழ் இதுவாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அந்த சஹாபாக்களை குறை கூறுவது, அவர்களை அதாவது குற்றம் சாட்டுவது, அவர்களை குத்தி காட்டுவது இருக்கின்றதே, மார்க்கத்திலே குறை கூறுவதாக, மார்க்கத்தை குறை காண்பதாக அமைந்து விடுகின்றது. காரணம் தெரியுமா? அது அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது குறை காண்பதாக மாறிவிடுகின்றது. அந்த சஹாபாக்களை குற்றம் சுமத்துவது, அவர்கள் மீது பழி சுமத்துவது, அவர்களை குறை காண்பது, அவர்களை ஏசுவது, துற்றுவது இருக்கின்றதே, அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துற்றுவதாக, அவர்களை குறை காண்பதாக மாறிவிடுகின்றது. ஏன் தெரியுமா? இந்த Islam மார்க்கம் எங்களிடம் வந்திருக்கக்கூடிய இந்த Islam அவர்கள் மூலமாக அவர்கள் மூலமாக அவர்கள் எத்தி வைப்பதன் மூலமாகத்தான் எங்களுக்கு வந்து இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இந்த மார்க்கத்தை தெளிவாக இதுவரைக்கும் எம்மிடத்தில் வந்தடையக்கூடிய மார்க்கமாக நாம் இன்று இருப்பதற்கு காரணமாக அமைந்த முதல் படித்தரத்தில் உள்ளவர்கள் இந்த சஹாபாக்கள். இந்த Islam எங்களிடம் வந்து அடைவது மிக இலேசான இலகுவான முறையில் வந்தடையவில்லை. அவர்களுடைய சொத்துக்கள் இதற்காக வேண்டி செலவழிக்கப்பட்டிருக்கின்றது, அவருடைய உயிர்கள் இதற்காக வேண்டி தியாகம் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த சஹாபாக்கள் அவருடைய சொத்துக்களை, அவர்களுடைய உயிர்களை தியாகம் செய்துதான் எங்களுக்கு இந்த மார்க்கத்தை இதுவரைக்கும் நாம் அடைந்திருப்பதற்கு முதல் சஹா அல்லா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் முதல் படித்தரத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள், என்னுடைய தோழர்களை திட்டாதீர்கள். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்? அப்படி திட்டுவது வரும் என்பதற்காக வேண்டி. என்னுடைய தோழர்களை திட்டாதீர்கள். ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய ஆத்மா யாருடைய கையில் இருக்கின்றது அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லவ் அன்ன அஹதக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹதின் ஸஹபா, உஹது மலையை போன்று தங்கத்தால், உஹது மலையை போன்ற தங்கத்தை நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்தாலும், மா அத்ரக முத்த அஹதிஹிம் வலா நசீஃபஹு, அவர்கள் ஒரு முத்து ஒரு இரண்டு கைகளால் அள்ளி எடுக்கக்கூடிய அளவு அல்லது அதனுடைய அரைவாசி அவர்கள் செய்த தர்மத்துக்கு அது நிகராகாது என்பதாக அல்லாஹு தாலா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி கூறுகின்றார்கள். அபூ ஸுர்ஆ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் என்ன குறிப்பிடுகின்றார்கள்? ஒரு மனிதன் நீங்கள் பார்ப்பீர்கள், அவன் சஹாபாக்களிலே ஒருவரை அதாவது திட்டக்கூடியவனாக, அவர்களுடைய கண்ணியத்தை குறைவாக பேசக்கூடியவனாக, அவர்களை கண்ணிய குறைவாக பேசக்கூடியவனாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவன் மார்க்கத்துக்கு எதிரானவன், மார்க்கத்தை துற்றக்கூடியவன் என்பதாக நீங்கள் உறுதியாக நினைத்து கொள்ளுங்கள். காரணம் தெரியுமா? அவர்கள்தான், அதாவது இந்த குர்ஆன் இருக்கின்றது, இது உண்மையானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையானவர்கள், அவர்கள் சத்தியம், அவர்கள் கொண்டு வந்தது சத்தியம். அந்த சத்தியங்கள் அனைத்தும் இந்த குர்ஆனாக இருக்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கமாக இருக்கலாம். இவைகள் அனைத்தும் அந்த சஹாபாக்கள் மூலமாகத்தான் எங்களிடம் வந்தடைந்திருக்கின்றது. யார் அவர்களை குறை காண்கின்றார்களோ, அவர்களை திட்டுகின்றார்களோ, அவர்களுடைய நோக்கம் இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் இல்லாமல் செய்வது. ஏன்? அவர்கள் அந்த சஹாபாக்கள் தான் அந்த குர்ஆனையும் சுன்னாவையும் எங்களிடம் ஒப்படைத்திருக்கும் போது அவர்களே குறை கண்டுவிட்டால் அது அந்த மார்க்கத்தை இல்லாமல் செய்யக்கூடியதாக, அதை அழித்துவிடக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. இதனால் தான் அல்லாஹு தஆலா அவர் இந்த சஹாபாக்களுடைய உள்ளத்தை பார்க்கின்றான். அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய உண்மை, தெளிவு, இவைகளை பார்த்து அவருடைய அன்பு, இந்த மார்க்கத்துக்காக மீது வைத்திருந்த அவர்களுடைய பற்று, இவைகளை அல்லாஹு தாலா பார்த்து அதன் மூலமாக இந்த மார்க்கத்துக்கு உதவி செய்யக்கூடிய உதவியாளர்களாக அல்லாஹு தாலா அவர்களை தேர்வு செய்தான். அல்லாஹு தாலா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தோழர்களாக அவர்களை தேர்வு செய்தான். அதுக்கு தகுதியற்றவர்களை அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே அதில் இருந்து வெளியேற்றி விட்டான். இந்த முத்தகீங்கள், தக்வா உள்ள இந்த முத்தகீங்களுடைய இமாமாகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களாக அல்லாஹ் தாலா அல்லாஹு தாலா தான் அவருடைய உள்ளத்தை பார்த்து அல்லாஹு தாலா தேர்வு செய்தான். இதனால் தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆன் என்ன கூறுகின்றான்? லக்கத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன் இது யுபாயிஊனக தஹ்த ஷஜரதி. அந்த மரத்துக்கு கீழாலிருந்து ஹுதைபியாவிலே அந்த மூமின்கள் பையத் செய்யக்கூடிய உங்களிடம் உறுதிமானம் உடன்படிக்கை செய்து கொண்ட அந்த மூமின்கள் அவர்களை அல்லாஹு தாலா அவர்கள் மீது திருப்தி அடைந்து விட்டான். ஃபஅலிம மா ஃபீ குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடியதை அல்லாஹு தாலா அறிந்து விட்டான், அல்லாஹு தாலாவுக்கு தெரியும் என்பதாக அல்லாஹு தாலா அவர்களை புகழ்ந்து கூறுகின்றான் அந்த சஹாபாக்களை. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? இன்னல்லாஹ நதர ஃபீ குலூபில் இபாத், அல்லாஹு தாலா மனிதர்கள் அவனுடைய அடியார்களுடைய உள்ளத்தை பார்க்கின்றான். பாத கல்பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்துக்கு அப்புறம் அவனுடைய அடியார்களுடைய உள்ளத்தை பார்க்கின்றான். அதிலே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம்தான் எல்லா அடியார்களுடைய உள்ளத்தை விட சிறந்ததாக இருக்கின்றது. அதுக்கு பின்னால் உள்ள உள்ளங்களிலே அல்லாஹு தாலா பார்க்கின்றான். ஃபவஜத குலூபி அஸ்ஹாபிஹி ஹைரல் குலூப், அதாவது அடியார்களுடைய உள்ளத்திலே உள்ளங்களிலே இவர்களுடைய உள்ளங்கள் தான் மிக சிறந்ததாக அமைந்திருந்தது. அதனால் ஃபஜஅலஹும் வுஸரா நபியிஹி, அவர்களை அவனுடைய நபியுடைய, அதாவது அவருடைய அவனுடைய நபியுடைய அமைச்சர்களாக, அந்த நபியுடைய அந்த மார்க்கத்தை தீனை எடுத்து செல்லக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா அவர்களை தேர்வு செய்கின்றான். யுகாத்திலூன அலா தீனிஹி, அந்த நபியுடைய மார்க்கத்துக்காக வேண்டி யுத்தம் செய்யக்கூடியவர்களாக, போர் செய்யக்கூடியவர்களாக அவர்களை அல்லாஹ் தஆலா ஆக்கிவிடுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சஹாபாக்கள் ஆரம்பமாக Islam த்தை தழுவியவர்கள், Islam த்தை ஏற்றவர்கள். அதனால் அவர்களுக்கு மறுமையிலே சுவர்க்கம் இருப்பதாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நற்செய்தி கூறுகின்றான். அவர்களை மனிதர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக அல்லாஹ் தஆலா வைக்கின்றான். அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான்? வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், முஹாஜிரீன்கள்லையும் அன்சார்கள்லையும் ஆரம்பமாக Islam த்தை தழுவியவர்கள். வல்லதீன இத்தபஊஹும் பிஇஹ்சான், ஆரம்பமாக Islam த்திலே நுழைந்தவர்கள் மாத்திரமல்ல, அவர்களை துயர்ந்து வந்தவர்கள் அனைவர்களும். அல்லாஹ் தஆலா இதுல யாரையும் விதிவிலக்காக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் அனைவர்களும் இதிலே அடங்குவார்கள். வல்லதீன இத்தபஊஹும் பிஇஹ்சான், அவர்களை பின்துயர்ந்தவர், நல்ல முறையில் பின்துயர்ந்தவர்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹு தாலா அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹு தாலாவை பொருந்தி கொண்டார்கள். வஅத்த லஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார், அவர்களுக்கு சுவர்க்கங்களை, சுவர்க்கத்திலே தோட்டங்களை, அந்த தோட்டங்களுக்கு கீழால் ஆறுகள் ஓடக்கூடிய தோட்டங்களை சுவர்க்கத்திலே அவர்களுக்கு அல்லாஹு தாலா தயார்படுத்தி வைத்திருக்கின்றான் என்பதாக இந்த இடத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சலஃபிலே இருந்த உலமாக்கள் என்ன கூறுகின்றார்கள்? சில உலமாக்கள் இதை குறிப்பிடும் போது, யாரு அதாவது இதுல வந்து ஆரம்ப காலத்திலே முஹாஜிரீன்களிலிருந்தும் அன்சாரிகளிலிருந்தும் Islam த்தை ஏற்றவர்கள், அவர்களை நல்ல முறையில் பின்துயர்ந்தவர்கள் என்னும் போது அதிலே முதல் தரமாக வரக்கூடியவர்கள் சஹாபாக்கள், அதுக்கு பின்னால் அவர்களை பின்பற்றியவர்கள்.
அவர்களுக்கு பின்னால் நல்ல முறையில் அவர்களை பின்பற்றியவர்கள் என்ற இடத்தில் முதல் தரமாக இருக்கக்கூடியவர்கள் சஹாபாக்கள், பின்னால் வந்த சஹாபாக்கள். ஆரம்ப காலத்தில் Islam த்தை ஏற்றுக்கொண்ட முஹாஜிரீன்கள் அன்சாரிகள் ஓட அவர்களை நல்ல முறையில் பின்துயர்ந்தவர்கள் என்னும் போது முதல் தரமாக வரக்கூடியவர்கள் அதுக்கு பின்னால் வந்த சஹாபாக்கள், அதுக்கு பின்னால் வந்த மூமின்கள். எனவே என்ன கூறுகின்றார்கள்? ஃபமன் கான முஸ்தன்னன் ஃபல் யஸ்தன்ன பிமன் மாத். நீங்க பின்பற்றுவதா இருந்தா மரணித்தவர்களை பின்பற்றுங்கள். ஃபைனல் ஹய்ய லா யுமன் அலைஹில் ஃபித்னா. உயிரோடு இருப்பவன் அவன் எந்த நேரம் ஃபித்னாவுக்குள்ளாக்கப்படுவான் என்பது தெரியாது. அவர்கள் மரண அவர்கள் நல்ல முறையில் வாழ்ந்து மரணித்து விட்டார்கள். உலாயிக அஸ்ஹாபு முஹம்மத், அவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள். கானு அஃதல ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்திலே மிகச் சிறந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய உள்ளம் மிக சிறந்ததாக இருந்தது. நல்ல மார்க்கத்தை பற்றிய ஆழமான அறிவு அவர்களிடத்தில் இருந்தது. மார்க்கத்திலே கஷ்டங்களை குறைத்து கொண்டவர்கள் அவர்கள் என்பதாக அவர்களை பற்றி கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சஹாபாக்களுடைய பண்பு என்ன? அவர்கள் பரோபகாரிகளாக மற்ற தன்னுக்கு தனக்கு தேவை இருந்தும் தனக்கு தேவை இருந்தும் அதிலே மற்றவர்களை முற்படுத்தக்கூடியவர்களாக மிகச்சிறந்த கொடை வள்ளல்களாக அவர்கள் இருந்தார்கள். இது வந்து அவர்களுடைய அவர்கள் இருந்த அந்த அவர்களுடைய கொடை வள்ளல் அல்லது அவர்கள் அதாவது மற்றவர்களுக்கு கொடுத்த அந்த உதவியிலே மிக உயர்ந்த தரமாக இருந்து கொண்டிருக்கிற, தனக்கு தேவை இருந்தும் மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹு தாலா அதை புகழ்ந்து அல்லாஹு தாலா என்ன கூறுகின்றான்? வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா. அவர்களுக்கு ஏழ்மை தேவை இருந்தாலும் தன்னை விட மற்றவர்களை முற்படுத்தக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் உலக விடயங்களில். ஹத்தீப் பக்தாதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடும் போது, அதாவது அல்லாஹு தாலாவிடமிருந்தும் அவனுடைய தூதரிடமிருந்தும் இந்த சஹாபாக்களை பற்றி எந்த விதமான சிறப்பும் வரலன்னு வச்சுக்கோங்க. அவர்கள் எந்த சிறப்பும் வரல, வந்திருக்குது, ஆனா வரலன்னு வச்சிருந்தாலும் அவர்களுடைய நிலைமையை பார்க்கும்போது, அவர்கள் இருந்த அந்த சஹாபாக்கள் இருந்த நிலைமையை பார்க்கும்போது நாங்கள் கட்டாயம் அதாவது அவர்கள் சிறந்தவர்கள் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அவர்கள் செய்த ஹிஜ்ரத், அதாவது மார்க்கத்துக்காக வேண்டி பிறந்த ஊரை வளர்ந்த ஊரை விட்டு தங்களுடைய சொத்துக்களை விட்டு ஹிஜ்ரத் செய்தார்கள். Islam த்துக்காக வேண்டி அவர்கள் போர் செய்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள், உயிரை தியாகம் செய்தார்கள். Islam த்துக்காக வேண்டி அவர்கள் செய்த உதவிகள், அவர்களுடைய உயிர்களையும் அவருடைய சொத்துக்களையும் அவர்கள் தியாகம் செய்தது அவர்களுடைய ஈமானுடைய உறுதிய. அதே மாதிரி அதாவது அவர்கள் நீதமானவர்கள், நேர்மையானவர்கள் என்பதை உறுதியாக நம்புவார்கள் என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது பரிந்துரை செய்யப்பட்டவர்கள் மிகச் சிறந்தவர்கள் என்பதை அல்லாஹ்வும் ரசூலும் கூறாவிட்டாலும் அவருடைய அந்த நிலையை பார்க்கும்போது எங்களுக்கு உறுதியாக நம்பலாம் என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஒரு சஹாபியிடம் கேட்கப்பட்டது, அதாவது அவர்களை முஷ்ரிக்கீங்கள் கொல்வதற்கு முன்னால் கேட்கின்றார், அதாவது நீ உன்னுடைய குடும்பத்தோடு இருக்க, உன்னுடைய இந்த இடத்திலே முகம்மது கொல்லப்படுவதை நீ விரும்புவாயா? நீ உன்னுடைய குடும்பத்திலே சந்தோஷமாக இருக்க, இந்த இடத்திலே முகமது இருப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பதை நீ விரும்புவாயா என்று கேட்ட நேரத்தில் அவர்கள் என்ன கூறின வார்த்தை என்ன? அதாவது வல்லாஹி மா உஹிப்பு அன்ன முஹம்மதன் ஃபீ மகானிஹி அல்லதி ஹுவ ஃபீஹி துஸீபுஹு ஷௌகத்துன் துஸீஹி. அதாவது அப்படி அல்ல, இந்த இடத்துல இருப்பதல்ல, இப்போது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற இடத்திலிருந்து அவருக்கு அதாவது ஒரு முள்ளு தேய்ப்பதை கூட நாம் விரும்பல என்பதா. அதாவது நான் மௌத்தானத்துக்கு பரவாயில்லை, அவருடைய உடம்பில் ஒரு முள்ளு தேய்ப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன் என்று அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு தன்னுடைய உயிருக்கு மேலால் மதித்தவர்கள் அவர்கள் சஹாபாக்கள். எனவே சஹாபாக்களை நேசிப்பது மார்க்கம், அவர்களை அதாவது வெறுப்பது, சஹாபாக்களை நேசிப்பது மார்க்கம், அவர்களை வெறுப்பது ஒரு நிஃபாக்குடைய அடையாளம், நயவஞ்சகத்துடைய அடையாளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? ஆயத்துல் ஈமான் ஹுப்புல் அன்சார் வ ஆயத்துன் நிஃபாக்கி புகுதுல் அன்சார். அன்சாரிகளை நேசிப்பது ஈமானுடைய அடையாளம், அன்சாரிகளை வெறுப்பது நிஃபாக்குடைய அடையாளம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சஹல் இப்னு சஹலு அதாவது தஸ்துரி என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரு சஹாபாக்களை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக ஈமான் கொள்ளவில்லை என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சஹாபாக்களுக்குரிய சிறப்பு தன்மை என்ன தெரியுமா? அதாவது ஹதீஸ்கள் அறிவிக்கப்படும் போது அந்த அறிவிப்பாளர்கள் நீதமானவர்களா நேர்மையானவர்களா என்ப என்பதாக ஆய்வு செய்வார்கள். ஆனால் சஹாபாக்களுடைய விஷயத்திலே அதை செய்வது கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் நீதமானவர்கள் நேர்மையானவர்கள் என்பது முடிவெடுக்கப்பட்ட ஒன்று, அல்லாஹ்வால் முடிவு செய்யப்பட்டது. அதுக்கு பின்னால் நாங்கள் போய் அவர்கள் நீதமானவர்களா நேர்மையானவர்களா என்று நாம் அவர்களை பற்றி எந்த விதமான ஆய்வும் செய்யப்படுவது இல்லை. அது அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது மா அதாவது Islam த்தில் இருக்கக்கூடிய அனைத்து உலமாக்களும் ஏகோபித்த முடிவு என்ன தெரியுமா? அவர்களுடைய சாட்சிகள் மார்க்க சம்பந்தமான அவர்களுடைய சாட்சிகள், அவர்களுடைய அறிவிப்புகள் அனைத்தும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும். அவர்கள் அதாவது நீதத்திலே மிக உயர்ந்த தரத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் காரணம்? அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய சிறப்பு அவருடைய கண்ணால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தார்கள். இதை அவர்களுக்கு முன்னால் இருந்தவர்களோ அவர்களுக்கு பின்னால் இருந்தவர்களோ யாரும் இந்த உலகத்திலே அடைய மாட்டார்கள். மறுமையிலே எல்லோரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கலாம், இந்த உலகத்திலே யாருக்கும் அது கிடைக்காது. எந்த அளவுக்கு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அதாவது எனக்கு மிகவும் விருப்பமான என்னோ என்னை மிக நேசிக்கக்கூடிய என் உம்மத்திலே இருக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? எனக்கு பின்னால் ஒரு கூட்டம் வருவார்கள். அதாவது தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய சொத்தையும் கொடுத்தாவது நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசையுள்ளவர்கள் இருப்பார்கள். நாங்கள் இன்று இருக்கின்றோம். எங்களுடைய குடும்பம் எங்களுடைய சொத்தை கொடுத்தாவது நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் எங்களால் பார்க்க முடியாது. அந்த பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அந்த சஹாபாக்களுக்கு அதாவது வழங்கியிருந்தார். அனஸ் இப்னு மாலிக் ரஹிம ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சாபித்துல் புனானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், உங்களுடைய இந்த கண்ணால் நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்திருக்கின்றீர்கள், எனவே உங்களுடைய கண்களை முத்தமிடுவதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டார்கள். அதுக்கு பின்னால் அவர்களுடைய கண்களை முத்தமிடுகின்றார்கள். அதுக்கு பின்னால் கேட்கின்றார்கள், உங்களுடைய கையால் நபி ஸல்லல்லாஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டிருக்கின்றீர்களா? ஆம். உங்களுடைய கையை தாருங்கள் நான் முத்தமிடுவதற்கு என்பதாக அவர்கள் கேட்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பது, அவர்களை தொடுவது, அவர்களோடு இருப்பது என்பது மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய சிறப்பு. இன்று எவ்வளவு அதாவது நாம் எவ்வளவு ஆசை வைத்தாலும் இந்த உலகத்தில் எங்களால் செய்ய முடியாத அந்த பாக்கியத்தை அந்த சஹாபாக்கள் அடைந்திருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த சஹாபாக்களை நேசம் வைப்பது, அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று ரலியல்லாஹு அன்ஹும் என்று சொல்வது, அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வதை அல்லாஹு தாலா எங்களுக்கு அல் குர்ஆனிலே வலியுறுத்துகின்றான். வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம், அதாவது அல்லாஹு தாலா முஹாஜிரீன்கள் அன்சாரிகளை புகழ்ந்து கூறிவிட்டு என்ன கூறுகின்றான்? வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம், வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம், அந்த முஹாஜிரீன்கள் அன்சாரிகளுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள், நாங்கள் எல்லாரும் இதில் அடங்குவோம், அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள். யகூலூன் என்ன சொல்வார்கள்? ரப்பனக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் என்ன எங்களுக்கு பாவ மன்னிப்பு அளிப்பாயாக, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், எங்களுக்கு முன்னால் ஈமானுடன் சென்ற எங்களுடைய இஹ்வான்கள், எங்களுடைய சகோதரர்களுக்கும் நீ மன்னிப்பாயாக, மார்க்கத்திலே சகோதரர்கள் பாவங்களை மன்னிப்பாயாக என்று அவர்கள் துவா கேட்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா புகழ்ந்து கூறுகின்றான். யாரு? இந்த சஹாபாக்களுக்கு பின்னால வந்தவர்கள். வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு, யா அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களுக்கு எங்களுடைய உள்ளத்திலே எந்த விதமான அதாவது அதாவது எந்த விதமான குரோதத்தையும் எந்த விதமான கோபத்தையும் அதாவது வெறுப்பையும் இல்லாமல் ஆக்கிவிடுவாயா. எங்களுடைய உள்ளத்திலே எந்த மூமினை பற்றியும் குரோதம் அதாவது வெறுப்பை அதாவது ஆக்க வேண்டாம் என்று அவர்கள் அல்லாஹ்விடம் துவா கேட்பார்கள் என்பதாக அல்லாஹு தாலா புகழ்ந்து கூறுகிறான். யார்கள்? அந்த சஹாபாக்களுக்கு பின்னால வந்தவர்கள். எனவே எங்களுக்கு முன்னால் வந்த ஈமானுடன் எங்களுக்கு முன் சென்றவர்கள் என்று வரும்போது முதல் படித்தரமாக அந்த சஹாபாக்கள் தான் வருகின்றார்கள். அப்ப அந்த அதாவது மூமின்களை பற்றி வெறுப்பை எங்களுடைய உள்ளத்திலே போட வேண்டாம் என்று நாங்கள் கேட்கும் போது அந்த மூமின்களுடைய முதல் தரம் யாரு? அந்த சஹாபாக்கள். எனவே அல்லாஹு தாலா அந்த சஹாபாக்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் அந்த சஹாபாக்களுக்காக வேண்டி துவா கேட்பதை இந்த இடத்திலே அதாவது மிக புகழ்ந்து கூறுகின்றான் என்பதை இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். எனவே அதாவது இமாம் ஷௌகானி ரஹிமஹுல்லாஹ் கூறும்போது என்ன கூறுகின்றார்கள்? அதாவது அல்லாஹு தாலா மூமின்களுக்கு கட்டளையிடுகின்றான். யாருக்கு? முஹாஜிரீன்கள் அன்சாரிகளுக்காக நீங்கள் என்ன செய்யுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கள். அதாவது அவர்களை பற்றிய குரோ அதாவது கோ அதாவது வெறுப்பு எங்களுடைய உள்ளத்திலே இருந்து அவர்களுடைய வெறுப்பை அகற்றிவிடு, வெறுப்பை போட வேண்டாம் என்பதாக நீங்கள் துவா கேளுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா எங்களிடத்திலே குறிப்பிடுகின்றான். எனவே இதிலே வந்து முதல் படித்தரத்திலே அந்த சஹாபாக்கள் தான் இங்கே வருகின்றார்கள். எனவே அன்பா அந்த சகோதரர்களே, யாருடைய உள்ளத்திலே யாரு சஹாபாக்களுக்கு அவங்களுடைய பாவம் அவங்களுக்கான பாவ மன்னிப்பு கேட்கலையோ அவனிடத்திலே ஷைத்தானுடைய தூண்டுதல் இருக்கின்றது. அவனுடைய உள்ளத்திலே அவர்களை பற்றிய குரோதம், அவர்களை பற்றிய வெறுப்பு இருக்கின்றது. அதனால் தான் அவர்களுக்கு அவன் துவா செய்வதில்லை. அதே போன்று அவர்கள் உதவி தேவைப்படக்கூடிய நேரத்தில் உதவி மறுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதில் வந்து சஹாபாக்களை நாங்கள் விரும்ப வேண்டும், அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களுடைய நற்பண்புகளை எங்களுடைய பண்புகளாக நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களை பின்பற்றி நடக்க வேண்டும். காரணம், அவர்கள் தான் எங்களுக்கு இந்த மார்க்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நேரடியாக பெற்று தந்தவர்கள். எனவே அந்த சஹாபாக்களை நல்ல முறையில் நேசித்து அவருடைய நற்காரியங்களிலே அவர்களை போன்று நடந்து கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா எங்களை ஆக்குவானாக. வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.